தீபாவளி வாழ்த்துக்கள். உதவி செஞ்சவங்களுக்கு ரொம்ப நன்றி, கோடி கோடி புண்ணியம்.
சரி, மண்டே சந்தோஷப்பட வேண்டிய நாள், அழ தேவையில்லையா? இந்த முறை உங்களுக்கு ஒரு சோகமான சர்ப்ரைஸ் தான் வந்திருக்கு. என்ன பிரச்சனைனா, இப்போ அந்த டொனால்ட் ட்ரம்ப் வந்தவர் தானே,
இந்த தீபாவளி வாழ்த்துக்கள் செல்லங்களா. நான் உங்களை கண்ணில் காங்காட்டி நாங்கள் இங்கேருந்து வார்த்தை வாயால் வார்த்தையை மட்டும்தான் உங்களுக்கு நாங்கள் சொல்லலாம், வேறு எதுவுமே.
லோகா அக்காவுக்கும் இந்த இடத்துல நாங்கள் ஸ்பெஷலான நன்றியை கூறிக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் நன்றி அக்கா. சரி, எல்லாரும் சேர்ந்து அந்த அக்காவுக்கு ஒரு கையை தட்டி விடுவோமா? ஓகே, ரைட். வணக்கம் உறவுகளே, Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி எங்களுடைய இந்த யூடியூப் தளம் சார்பாக வழமையாக kilinochchi மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமமான சிவபுரம் என்ற பகுதியில் நாங்கள் மாதாந்த உதவி திட்டம் ஒன்றை வழங்கி கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட இது வந்து பத்தாவது மாத உதவி திட்டத்துக்காகத்தான் இன்றைய தினம் வந்திருக்கிறோம். அப்போ இவர்களுக்கான நிதி உதவியை வந்து யார் செய்கின்றார்கள் என்று சொல்லி சொன்னால், புலம்பெயர் உறவுகளினுடைய நிதி உதவியின் மூலமாகத்தான் இவர்களுக்கான இந்த கொடுப்பனவை நாங்கள் வெற்றிகரமாக செய்து கொண்டிருக்கிறோம். அதன்படி இதற்கான தொடர்ச்சியான நிதி உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள் யாருன்னு சொல்லி சொன்னால், கனடாவில் இருக்கக்கூடிய பவன் அண்ணா, லலிதாக்கா குடும்பம், அதே போல் பிரான்ஸில் இருக்கக்கூடிய காங்கேயன் அண்ணா, அது மாதிரி யூகேல இருக்கக்கூடிய பகீரதன் அண்ணா, நோர்வே நாட்டில் இருக்கக்கூடிய பிரபாலினி அக்கா. அப்போ இவர்களினுடைய மாதாந்த நிதி கொடுப்பனவன் மூலமாக இவர்களுக்கான நிதி கொடுப்பனவை நாங்களும் சக்ஸஸாக அதை செய்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று பேர் இதன் மூலமாக பயனாளிகளாக தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கான இந்த உதவி திட்டத்தை செய்து கொண்டிருக்கிறோம். அதன்படி இதில் நாங்கள் உள்வாங்கியிருக்கிற ஆக்கள் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட ஆக்கள், அதே போல் இந்த யுத்தத்தில் வந்து இடம்பெற்ற அந்த சம்பவங்கள் மூலமாக காயப்பட்ட ஆக்கள், பிள்ளைகளை இழந்தாக்கள், அதே மாதிரி பிள்ளைகள் இல்லாமல் தனிமையில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள், அது மாதிரி நாளாந்தம் இப்போ சாப்பாடுகளுக்கும் சில பேர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்போ அப்படியான ஆக்களை தெரிவு செய்து விசேடமாக வந்து முதியோர்கள் என்ற கேட்டகரியில் தான் நாங்கள் இவர்களுக்கான இந்த கொடுப்பனவை ஆரம்பித்து தற்போது வரை அதை சக்ஸஸாக செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தாம் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வழமையாக மாத கடைசியில் நாங்கள் இந்த நிதி கொடுப்பனவு செய்கிறாங்க. அப்போ இன்றைக்கும் ஒரு நிதி கொடுப்பனவுக்காக தான் வந்திருக்கிறோம். ஸோ உள்ளுக்க வாங்க, இப்போ மேலதிகமான விஷயங்களை தொடர்ச்சியாக பார்ப்போம். இந்த விஷயத்தை பேர் சொல்கிறோம்னு சொல்லி சொன்னால், இப்போ இவர்களை மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ அவங்கள வந்து உள்வாங்கி செய்கிறதுக்கு மேலதிகமான உதவிகள் என்பது எங்களுக்கு தேவைப்படுது. இப்போ யாராவது இப்போ ஒரு ஆளோ அல்லது ரெண்டு பேரை உங்களால் பொறுப்பேற்க முடிஞ்சால் நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் அவர்களையும் இதில் இணைச்சி அவர்களுக்கான நிதி கொடுப்பனவுகளை செய்யலாம். இப்போ இதில் வந்து பெரிய அளவிலான நிதி கொடுப்பனவுகள் இல்லை, ஒரு ஆளுக்கு வந்து மாதம் இரண்டாயிரம் ரூபா படி தான் இந்த கொடுப்பனவுகளை செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ நீங்கள் செய்கிற அந்த உதவிகள் நிச்சயமாக அவர்களுக்கு பிரயோசனமாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போ ஃபஸ்ட்டாக வந்து நான் ஏற்கனவே அந்த பெயர் விவரங்கள் சொல்லியிருந்தேன். அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நாங்கள் தொடர்ச்சியாக Vanni Nanban யூடியூப் குழுமம் சார்பாகவும் அதே நேரம் இங்கே இருக்கக்கூடிய இந்த அம்மாமார் அப்பாமார் மூலமாகவும் சார்பாகவும் அவர்களுக்கு நாங்கள் விசேடமாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். என்று சொன்னால் இப்போ அவர்களுக்கும் நிறைய கஷ்டங்கள், தேவைகள், பிரச்சனைகள் என்பன இருக்குது. அப்படி இருந்தும் தொடர்ச்சியாக இவர்களுக்கான அந்த நிதி திட்டத்தை கைவிடாமல் தொடர்ந்தும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய வீடுகளில் இடம்பெறக்கூடிய சின்ன சின்ன விசேஷமான நாட்கள், இப்போ பிறந்த நாட்களோ அவர்களுடைய அம்மா அப்பாட நினைவு நாட்களோ அப்படியான நேரங்களில் கூட இவர்களுக்கான மேலதிகமான கொடுப்பனவு, அதை மாதிரி சாப்பாடுன்றதை வந்து தொடர்ச்சியாக வழங்கி ஒரு குடும்பமாக அதை வந்து தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் மீண்டும் அவர்களுக்கும் இந்த இடத்துல ஸ்பெஷலான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சரி வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். ரைட், அம்மா மேலே எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? முன்னுக்கு வா, முன்னுக்கு. சரி, என்னடா நீண்ட நேரம் நாங்கள் மினக்கெடுத்த எல்லாம் இப்போ தொடங்குவோம் என்ன? சரி, இப்போ இன்றைக்கு வந்து இருபத்தி மூணு பேர், அதில் வந்து இருபது பேர் வந்திருக்கிறீங்க. ரெண்டு பேர் வந்து கிளினிக்கு போயிட்டாங்கன்னு சொன்னீங்க. எனக்கு ரெண்டு பேர் கிளினிக்கு போயிட்டாங்க. மற்ற இன்னொரு ஆள் வந்து அவங்களோட இன்னொரு அம்மாவாவும் பாரவா அவளோட ஹஸ்பண்ட் வந்து இப்போ இந்த மாதம் ஆறாம் தேதி அவரும் மோசம் போயிட்டே உடல்நல குறைவால். இப்போ அதால் வந்து அந்த அம்மாவும் இங்கே இன்றைய தினம் வருகை தரையில். அப்போ அதுக்காக வந்து நாங்கள் இந்த நிகழ்வை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னுக்கு அவருக்கு ஒரு அவ எங்களோட ஒரு குடும்பம் மாதிரி தானே, அப்போ அவருக்காக நாங்கள் ஒரு சின்ன ஒரு மௌன அஞ்சலியோ கொடுப்போம். சரி, அவர் ஒரு நிமிடம் எழும்பி நின்று அஞ்சலி கொடுக்கக்கூடிய ஆட்கள் கொடுங்கோ, இருக்க இருந்து அஞ்சலி செய்கிற ஆட்கள் இருக்கும். சரி, ஓகே, நிறைவு செய்வோம். சரி, மீண்டும் ஒரு முறை அந்த அப்பாவினுடைய ஆத்ம சாந்திக்காக வந்து நாங்கள் ஒரு குடும்பமாக இந்த இடத்துல வந்து அவரை நினைவு கூர்ந்து பிரார்த்திச்சு கொள்கிறோம். சரி, இன்றைக்கு இந்த விஷயம் எல்லாம் இப்படி இருக்க இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு சந்தோஷமான செய்தி. சரியா, இப்போ எல்லாருக்கும் இன்றைக்கு வாங்கு வந்திருக்கு. நீண்ட நாள் எங்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனையாக இருந்தது தானே. இப்போ பக்கத்து வீட்டு கதிரைகள் எடுக்கிறது, அக்கா தான் ஒரே ஓடி தெரியுறவா, அங்கே கதிரை எடுக்க போகிறது, இங்கே வாங்க எடுக்கிறேன்னு சொல்லி அப்போ நீண்ட நாளாக எங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருந்தது. அப்போ நான் கடைசியாக அந்த காணொலியில் வந்து சொல்லியிருந்தேன். நான் நான் ஒரு ஒருத்தட்டையும் தனிப்பட எடுத்து கேட்கல, நார்மலாக அதில் வந்து விஷயத்தை சொல்லியிருந்தேன். அப்போ அதுக்கு பிறகு தான் ஒரு ஆள் எங்களோட அதை பார்த்து போட்டு உடனடியாக தொடர்பு கொண்டிருந்தது. உடனடியாக அவர்களுக்கான வாங்குகளை வந்து செய்வோம்னு சொல்லி அப்போ இன்றைக்கு நாங்கள் அஞ்சு வாங்கு செய்திருக்கிறோம். சரியா, ஒரு வாங்கில் அஞ்சு பேர் படி இருபத்தி மூணு பேர் இருக்கிறோம். அப்போ இருபத்தஞ்சு பேர் அஞ்சு வாங்க நாங்கள் இன்றைக்கு இறக்கி இருக்கிறோம். அப்போ அந்த உதவி செய்தாக்களுக்கு நாங்கள் கட்டாயம் பாராட்டி ஆகணும் என்ன. சரி, யார் செய்திருக்கிறேன்னு சொல்லி சொன்னால் இப்போ வளமையாக எங்களுக்கு இந்த உதவி செய்கிறார்கள் அதுக்குள்ளே செய்யலை, இன்னொரு ஆள் புதுசாக ஒரு ஆள் செய்திருக்கு. சரியா, ரைட், ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் எடுத்து கொடுப்போமே. நான் முதல்ல எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் சொல்லுவாங்க யாருன்னு. வாங்க, ஒரு ஒரு ஆள் வாங்க, ஒரு அம்மா ஒரு ஆள். அம்மா தூக்குவீங்களா? சரி, எப்படி வைங்க.
பள்ளம் புட்டி மாக்கடை பார்த்துட்டு ஓ இதை இப்படியே போடுவோம். அதை கொஞ்சம் இப்படி போடுவோமா? சரிதான், இப்போ எல்லாரும் ஓகே இருக்கக்கூடிய மாதிரி இருக்கா? சரி, அவர் பெரிய விஷயம் என்ன, கட்டாயம் நாங்கள் இப்போ அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும். அதன்படி ஒரு அக்கா ஒரு ஆள்லாம் எங்களுக்கு இந்த உதவியை வந்து செய்திருக்கிறா. அவ யாருன்னு சொல்லி சொன்னால் இப்போ கனடாவிலேருந்து பவன் அண்ணா லலிதா அக்கா சொல்லி ரெண்டு பேர் உதவி செய்கிறேன்னு சொல்லியிருந்து நான் தானே, அவங்கட பவன் அண்ணாட அக்கா தான் உங்களுக்கான இதுக்கான முற்று முழுதாக அந்த நிதியை அனுப்பி இன்றைய தினம் அந்த அஞ்சு வாங்குக்கான அந்த உதவியை வந்து அவள் பொறுப்படுத்தி செய்திருந்தவா. அப்போ கனடாவில் இருக்கக்கூடிய லோகா அக்கா, சரியா, அவள் தான் இதற்கான முற்று முழுதான பொறுப்பை எடுத்திருந்தவா. இப்போ கண்டிப்பாக நாங்கள் இதில் ஸ்பெஷலான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னென்னு சொன்னால் கிட்டத்தட்ட பத்து மாதம் ஆயிட்டு ஒரு தற்காலிகமாக தான் முதல் பதிமூன்று பேர் இருக்க நார்மலாக அதை செய்து கொண்டது நாங்கள். அப்புறம் மேலதிகமாக பத்து பேரை ஜாயின் பண்ணி நாங்கள் அதை செய்ய அந்த கதிரை பற்றாக்குறைன்றது வந்து பெரிய அளவில் இருந்தது. அதான் அதானே அவ கூட அக்கா தான் ஓடுபட்டு கொண்டு தெரிகிறது. பக்கத்து வீடுகளில் இருக்கிற கதிரைகள் அதில் எடுத்து கொண்டு வந்து ஒரு மாதிரி இருக்கிறது. சில பேர் ஒன்று ரெண்டு பேர் நிற்கிறது. அப்படி ஒரு கஷ்டமான ஒரு நிலைமை இருந்தது. அப்போ அந்த விஷயம் இன்றைக்கு பூரணப்படுத்தப்பட்டிருக்கு. எனக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்குது. இப்போ நீட்டாக சின்ன பிள்ளைகள் மாதிரி ஒரு டியூஷன் சென்டரில் இருக்கிற மாதிரி கணக்காக இருந்து வடிவாக இதை நாங்கள் முடிச்சுட்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ கண்டிப்பாக பவனண்ணாவுக்கும் அதே போல் பவனண்ணாவினுடைய அக்கா லோகா அக்காவுக்கும் இந்த இடத்துல நாங்கள் ஸ்பெஷலான நன்றியை கூறிக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் நன்றி அக்கா. சரி, எல்லாரும் சேர்ந்து அந்த அக்காவுக்கு ஒரு கையை தட்டி விடுவோமா? ஓகே, ரைட், சந்தோஷம். சரி, என்னென்னா இன்றைக்கு உங்களுக்கு வழமை போல் மதிய உணவு வழங்கப்படும். மதிய உணவை உங்களுக்கு யார் வழங்குறேன்னு தெரியும் தானே? வழமையாகவே நோர்வே நாட்டில் இருக்கக்கூடிய பிரபாலினி அக்கா அவள் தான் உங்களுக்கான ஒவ்வொரு மாதத்துக்குமான மதிய உணவுகளை தொடர்ந்தேச்சியாக வழங்கி கொண்டிருக்கிறார். அவ அவாக்கும் இன்றைக்கு ஒருக்கா திருப்ப கையை தட்டி விடுவோம். சரியா? ரைட், சரி, ஓகே. மதிய உணவை முடிச்சுட்டு அதுக்கு பிறகு கொடுப்பனவு தொடர்பில் கதைப்போம். சரியா? ம் சின்னாக்களுக்கு புறங்க சாருனா அம்மா அம்மா இருக்கும் கொடுத்து முடிச்சுட்டு சரி, மேலதிகமாக எத்தனை பேர் நிற்கிறாங்க? இந்தாங்க அக்கா. அக்கா இந்தா இந்தாங்க. ம் அப்படி. ம் இந்தா.
நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க.
சரி, எல்லாருக்கும் பார்சல் கிடச்சிட்டு தானே? சரி, ஓகே. மிச்சம் இருக்குது, இன்னொரு நாலு பார்சல் இருக்குது. ஆ ரைட், மற்றாக்கள் வரைக்க அதை கொடுத்து விடுவோம். சரி, பார்சலும் எல்லாருக்கும் கிடச்சிட்டு தானே? சரி, அப்போ என்ன இன்றைக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் இருக்குமா கொடுப்பனவுகளில்? என்ன அம்மா சர்ப்ரைஸ் எதுவும் இருக்குமா? சர்ப்ரைஸ் இல்லை, வளமையாகத்தான் சர்ப்ரைஸ் ஒன்றும் இல்லை. வெயிட் பண்ணுங்க வாரம். சரி, என்ன மாதிரி என்ன ஒருத்தரும் கதைக்கிறீங்க இல்லை, சர்ப்ரைஸ் எதுவும் இருக்குமா அம்மா? ஆ, தீபாவளிக்கு சாப் தீபாவளி முடிஞ்சது என்ன? அப்புறம் எதிர்பார்ப்போண்டு இருந்திருக்கு உங்களுக்கு, தீபாவளி வந்தாலே ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் இருக்கலாமண்டு, அப்படியா?
வழி வேற தானே.
ஆனால் அப்படி இல்லையே. இந்த முறை உங்களுக்கு ஒரு சோகமான சர்ப்ரைஸ் தான் வந்திருக்கு. என்ன பிரச்சனைனா, இப்போ அந்த டொனால்ட் ட்ரம்ப் வந்தவர் தானே, அமெரிக்கான்ற ஜனாதிபதி, அவர் வந்து எல்லா நாடுகளுக்கும் குண்டை தூக்கி போட்டுட்டார். அப்போ எல்லா எல்லா நாடுகளுக்கும் வரி என்று விதிச்சதால் இப்போ இந்த முறை ரெண்டு பேர்ட்ட நிதி வந்து தடைப்பட்டுட்டு, அப்போ அதால் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஷாக்கிங்கான நியூஸ் தான் வந்திருக்கு. சரியா? அப்போ இந்த மாதம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்த மாதம் உங்களுக்கு சில நேரம் அந்த காசு வந்து சேர்த்து வரலாம், அதில் வந்து அந்த மாதத்துக்குரிய காசுகள் வரலாம். சரியா? தீபாவளிக்கு ஒரு எதிர்பார்ப்போடு இருந்திருப்பீங்க, ஆனால் இப்படி ஒரு சோகமான செய்தி வந்தால் என்னாச்சு, நானும் கவலைப்படுறேன். சரி, இருந்தாலும் பிரச்சனை இல்லை, சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வோம் என்ன எதண்டாலும். சரி, ஓகே. எல்லாரும் அதை ஓமண்டா ஆமோதிச்சதால எனக்கும் சந்தோஷம், பிரச்சனை இல்லை. இந்த மூன்று பேர் வராதால அவைன்ற நிதியையும் கட் பண்ணி நாங்கள் எடுப்போமோ, இல்லாட்டி அவைய கொடுப்போமோ, என்ன செய்வோம்? வார முறை கொடுப்போம் என்ன? சரி, நான் சும்மா சொன்னான்னு பயந்துடாதீங்க, மனசை கொஞ்சம் அப்படி ரிலாக்ஸ் பண்ணி விடுங்க. சரி, என்னடா இந்த முறை தீபாவளியை முன்னிட்டு உங்களுக்கு ஒரு விசேட கொடுப்பனவு வந்திருக்கு. இப்போ அதையும் வந்து பிரபாலனியக்கா இருக்கிறாதானே, அவள் தான் உங்களுக்கு இந்த இருபத்தி மூணு பேருக்கு மேலதிகமாக ஆயிரம் ரூபா படி இந்த மாதம் வந்து உங்களுக்கு மூவாயிரம் ரூபா கொடுப்பனவு கிடைக்கும். சரியா? அப்போ சந்தோஷமா எல்லாருக்கும்? சரியா?
ஏமா தீபம் ஆயிரம் தாரமாய் காய்ச்சி அந்த ஏமா
ஓ
நாங்கள் மீன் பழம்
சரி, அப்படி ஒரு நாள் உங்களை கைவிட மாட்டேன்னு யோசிக்காதீங்கவா. ஓ சரி, ஓகே. அப்போ நாங்கள் பிரபாலினி அக்காவுக்கு மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ இன்றைய தினம் இவர்களுக்கான மரக்கறி சாப்பாடு, அதை போல் வடை வடை வளமையாகவே வடை பாயாசம், அதோட இன்றைக்கு நாங்கள் மதிய உணவையும் அவர்களுக்கு கொடுத்துருக்கிறோம். அப்போ அவாவுக்கு இந்த இடத்துல ஒரு ஸ்பெஷலான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி இவர்களுக்கான மேலதிக கொடுப்பனவாக ஆயிரம் ரூபாய் கொடுப்பனவோட ஒவ்வொருத்தருக்கும் மூவாயிரம் ரூபாய் வழங்கப்படும். சரியா? சந்தோஷம் தானே உங்களுக்கு? ரைட். அம்மால இருந்து ஆரம்பிப்போம். நாங்கம்மா நாங்க அது செல்லுமாப்பா. என்ன அது யோசிக்க என்ன ம்
நன்றி அப்பா.
யாருக்கு ரெண்டு பேருக்கு தந்தா மாற்றி எடுப்பீங்க? பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறாங்களா யார் இருக்கிறீங்க? ரெண்டாயிரம் ஃபுல்லாக எனக்கு மாற்ற இல்லாமல் போயிட்டு நீங்கள் ரெண்டாயிரம் எடுப்பீங்களா? சரி, நான் உங்களுக்கு ஆறாயிரம் ரூபா, நீங்கள் மூ ரெண்டாயிரம் மாற்றி எடுங்க. மற்றதா இருக்குது உங்களை ரெண்டு பேருக்கு யாருக்கு மாற்றி எடுக்கலாமா? யார் யார் யார்? ஆ, அப்போ உங்களுடைய தாங்க. ம் சரியா? இது உங்கள் ரெண்டு பேருக்கும். இப்போ உங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும், உங்களுக்கு கிடைக்க இல்லையா? உங்களுக்கு தந்துட்டேனா? இல்லை. மற்றது உங்களோட ஒரு ஆளுக்கு என்ன? இந்தாங்க இந்தாங்க. சரி, இதில் இப்போ ஒன்பதினாயிரம் ரூபா இருக்குது. மற்ற அந்த மூன்று பேருக்குமான கொடுப்பனவு. சரியா? அவைக்கு வார மாதம் பெற விட்டு அதை கொடுப்போம். சரி, அப்போ எல்லாருக்கும் கொடுப்பனவும் கிடைச்சிட்டு ஓகே தானே? இன்றைக்கு ஸ்பெஷல் ஆஃபராக வந்து இந்த மாதம் கிடைச்சிருக்கு, எங்களுக்கு வாங்கும் கிடைச்சிருக்கு. அதை மாதிரி மேலதிக கொடுப்பனவாக வந்து இந்த ஆயிரம் ரூபாயும் கிடைச்சிருக்கு. அப்போ சந்தோஷம் தானே? சரி, அப்போ தீபாவளியை முன்னிட்டு உங்களுக்கு அவர்களும் உங்களை ஒரு அம்மா அப்பா மாதிரி அவர் நினைச்சதால் வந்து உங்களுக்கு இந்த விசேஷமாக அதை வந்து செய்திருக்கணும். அப்போ அவர்களுக்கு வந்து நாங்கள் திருப்பவும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அப்போ யார் நன்றி சொல்ல போகிறீங்கள்? அவர்களுக்கு வந்து கட்டாயம் தீபாவளி வாழ்த்துன்னு சொல்லணும் என்ன?
அதே எல்லாருமே உங்கள் இப்போ என்னோட கதை கேட்க சொன்ன விஷயம் எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்தையும் பகிர்ந்து விட சொல்லி, அப்போ பொதுவாக நான் எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். சரியா? பிந்திய இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ரைட், ஓகே, சந்தோஷம். இப்போ நீங்கள் அவங்களுக்கு நன்றி சொல்கிறார்கள், வாழ்த்து சொல்கிறார்கள், இந்த இடத்துல சொல்லலாம்.
நன்றி ஐ அம்மா, இவ்வளோ உதவி செய்ததுக்கு எங்களுக்கு நன்றி. இந்த தீபாவளி வாழ்த்துக்கள். காசுகள் எல்லாம் கிடைச்சிருக்கு, சாப்பாடு எல்லாம் கிடைச்சிருக்கு, சுகமாக இருங்க.
ரைட், சந்தோஷம். சரி, வேறு யார்?
எல்லாத்துக்குமே எங்களுக்கு காசு தந்தவங்க எல்லாத்துக்கும் சாப்பாடெல்லாம் தந்து இதெல்லாம் தந்து உதவி செஞ்சதுக்கு மிச்சம் நன்றி. தீபாவளிக்கு நன்றி.
ஓகே, சரி சொல்லுங்கள்.
தீபாவளி வாழ்த்துக்கள். ஏதோ இவ்வளோ எங்களுக்கு உதவி செய்கிறது நன்றி. மாதம் மாதம் எங்களுக்கு இவ்வளோ உதவி, ஏதோ அஞ்சு ரூபா கிடைச்சாலும் அது ஒரு உதவி தான் எங்களுக்கு. அது இவ்வளோ உதவியாக இருக்குது.
ம், கட்டாயம்.
எல்லாருக்கும் நன்றி.
ஓகே, சந்தோஷம். சரி, வேறு யார்? அம்மா மேர். ஆ,
எங்களுக்காக வேண்டி இவ்வளோ உதவி செய்த உங்களுக்கு பெரிய கோடான கோடி புண்ணியம். தீபாவளியை முன்னிட்டு எங்களுக்கு ஆயிரம் ரூபாயும் கொடுத்து சாப்பாடு அன்னாடம் மாதம் மாதம் சாப்பாடும் கொடுக்குறாங்க. பெரிய நன்றிம்மா.
ஓகே, சந்தோஷம். சரி, வேறு யார்? அப்பா சொல்ல போகிறீங்களா?
தீபாவளி வாழ்த்துகள். அநேகமாக எங்களுக்கு உதவி செய்கிற அனைவருக்கும் நல்வாழ்த்துகள் வழங்கி வணங்குகிறேன்.
சரி, ஓகே, சந்தோஷம். இன்னும் ஒரு ஆள் யார்? ஆ, சரி அம்மா சொல்லுங்க.
தீபாவளி வாழ்த்துக்கள். உதவி செஞ்சவங்களுக்கு ரொம்ப நன்றி, கோடி கோடி புண்ணியம்.
சரியா, மண்டே சந்தோஷப்பட வேண்டிய நாள், அழ தேவையில்லையா? சரியா? ஓகே, யோசிக்காங்க. சரி, ஓகே, சந்தோஷம் எல்லாருக்கும். அம்மா சொல்ல போறீங்களா?
எல்லாத்துக்கும் வணக்கம் செல்லங்களா. எல்லாரும் மீண்டும் நல்லா இருக்கணும் சுகமாக. எங்களுக்கு நீங்கள் இந்த உதவி செய்கிறது எங்களுக்கு பெரும் பெரும் மகிழ்ச்சி இன்பத்தையும் தருது. இந்த தீபாவளி வாழ்த்துக்கள் செல்லங்களா. நான் உங்களை கண்ணில் காங்காட்டி நாங்கள் இங்கேருந்து வார்த்தை வாயால் வார்த்தையை மட்டும்தான் உங்களுக்கு நாங்கள் சொல்லலாம், வேறு எதுவுமே எங்களால் இயலாது. மிக மிக நன்றி தங்கங்களா. உங்களுக்கு பெரிய பாராட்டும். நீங்கள் நாங்கள் உங்களோட மகிழ்ச்சியாக இருக்கிறோம். நீங்கள் இந்த உணவை கொடுத்ததே பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்கள் உங்கள் தாய் தகப்பனா நீங்கள் நினைக்கிறது எங்களுக்கு பெரும் பாக்கியம்மா. நாங்கள் பெரும் பாக்கியப்பட்டவங்களாக தான் இருக்கிறோம் உங்களால். நிறைய நன்றி செல்லம்.
கட்டாயம் அம்மா சொன்னதான் உண்மை. உங்களை ஒரு நீங்கள் தாய் தகப்பன் நினைக்கிற மாதிரி அவையும் அப்படித்தான் தாய் தகப்பன் நினைச்சு தான் உங்களுக்கான இந்த உதவிகளை வந்து அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் அதில் வந்து அதை நிப்பாட்டாமல் செய்து கொண்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக அவர்களும் வந்து எல்லாருமே சுகமாக ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ தான் அந்த உங்களுக்கான அந்த உதவிகள்ன்றது நிறுத்தப்படாமல் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் நன்மை பெறுவினம். என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ பவனண்ணா லலிதாக்கு அவையை பார்த்தீங்கன்னு சொன்னால் போன மாதம் போன மாதம் தனியே ரெண்டு கிட்டத்தட்ட ஒரு எண்பது எண்பதுலேருந்து நூறு பேருக்கான சாப்பாட்டுக்கு உதவி செய்திருந்தவர். அது வந்து அவங்களோட வீட்டில் அவற்ற பிறந்த நாளுக்காகவும் அதை போல் அவற்ற மகன்ற பிறந்த நாளுக்காகவும் அதை வந்து செய்திருந்தவர். அதே மாதிரி பிரபாலினி அக்காவும் போன மாதம் வந்து அவங்களோட அம்மா அப்பாட நினைவை முன்னிட்டு வெளியில் புரிம்பா வந்து உங்களோட அப்பாட நினைவாகவும் அம்மாட நினைவில் வந்து வெளியிலையும் நாங்கள் உணவுகளை கொடுத்துனாங்க. அப்படி வந்து இப்போ உங்களுக்கு மட்டும் செய்யாமல் அவர்கள் வந்து வெளியிலையும் நிறைய விஷயங்களை செய்து கொண்டிருக்கணும். அப்போ கட்டாயம் நாங்கள் அவர்களை வாழ்த்தோணும். இந்த தீபாவளி நன்னாள் இல்லை பிந்திய தீபாவளியாக இருந்தாலும் கட்டாயம் இந்த காணொலியில் வந்து நாங்கள் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் என்னுடைய சார்பிலையும் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். அதை விட ஸ்பெஷலாக இன்றைய தினம் இந்த வாங்கு தேவையை வந்து எங்களுக்கு உடனடியாகவே பூர்த்தி செய்திருந்த பவன் அண்ணாவினுடைய சகோதரி லோகா அக்கா கனடாவில் இருக்கிற அவாக்கும் எங்களுடைய சிரம் தாழ்த்திய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து உதவி திட்டங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய காங்கேயன் அண்ணா, பகீரதன் அண்ணா, அதை மாதிரி பிரபாலினி அக்கா அவர்களுக்கும் ஸ்பெஷலான தொடர்ச்சியான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, வேறு என்ன ஏதாவது சொல்ல வேண்டியிருக்கா அம்மா மேர் அப்பா மேர்? சரிதானே, எல்லாம் கிடைச்சிட்டு தானே பூரணமா? சரி, ஓகே, சந்தோஷமா இப்போ எல்லாரும் போயிட்டு வாங்கோ. ஒரு அடுத்த மாதம் சந்திப்போம். சரியா? ஓகே, சந்தோஷம். ரைட், இறுதியான தகவல் என்னன்னு சொன்னால், இப்போ இவர்களை மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க வழியில். அப்போ அவங்கள வந்து கொண்டு வந்து நாங்கள் உள்ள ஜாயின் பண்ணி இப்போ அவங்களுக்கான நிதியை கொடுப்ப கொடுக்கறதுல வந்து எங்களுக்கு அந்த உதவிகள் மேலதிகமாக இதை வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது புதுசாக வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். யாரும் ஒரு ஒன் ஒரு ஆளோ அல்லது ரெண்டு பேரை கூட நீங்கள் பொறுப்பெடுக்க முடிஞ்சால் அவர்களை நாங்கள் சேர்த்து இதுக்குள்ளே செய்யலாம். அது பெரிய தொகை என்று இல்லை, ஒரு ஆளுக்கு வந்து நாங்கள் இரண்டாயிரம் ரூபாய் தான் அடிப்படையான உதவித்தொகையை செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ இப்படியான சில விசேட நாட்களில் அவர்களுக்கு மேலதிகமான கொடுப்பனவுகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அப்போ யாரையும் ஒரு ஆளோ அல்லது ரெண்டு பேரை வைக்க முடிஞ்சால் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் இன்னொரு குடும்பத்துக்கு அது வாய்ப்பாக இருக்கும் என்றதான் எங்களுடைய சிரம் தாழ்த்திய வேண்டுகோள். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். தற்போது விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓகே, சந்தோஷம். போயிட்டு வாங்க அம்மாக்கள். போயிட்டு வாங்க.